தரத்தத்த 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 தரத்தத்த. நீங்க பாருங்க, நாங்க வந்து கேரளா மாங்குளத்துல பக்காவான ஒரு அருவியில குளிக்க போறோம் நண்பர்களே. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, ரொம்ப அற்புதமா இருக்கும். ஓ ஆ ஒரே பாறைகளா இருக்கு நண்பர்களே. இங்கெல்லாம் பாறைகள் பாருங்க. அருவிய எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த ஃப்ரேம் நல்லா இருக்குங்களா? பாருங்க, என் மனைவி குளிச்சிட்டு இருக்காங்க. அத என் பொண்ணு, மனைவி எல்லாரும் குளிக்கிறாங்க. அது போது பாருங்க, தண்ணி இங்க போது. எவ்வளவு அழகா இருக்கு பாத்தீங்களா? நன்னன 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 சூப்பரா இருக்குல்ல? ரொம்ப அற்புதமா இருக்குங்க. நம்ம யூடியூப் சேனல்ல, Jeevaragam யூடியூப் சேனல்ல இனிமே இந்த மாதிரி லொக்கேஷன்ல தான் நிறைய இந்த மாதிரி அதை டிஃப்ரெண்டான லொக்கேஷன்லாம் சாங் எடுக்க போறோம். கார் வாங்கிட்டோம்னா கார்லேயே நம்ம பசங்க கேமராமேன், டைரக்டர் விஷாலு, கேமராமேன் விமுலாம் அழைச்சிட்டு இந்த மாதிரி லொக்கேஷன்லாம் பாட்டு எடுக்க போகிறோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, அங்கிருந்து வருது. உண்டி வில்லு புருவத்தை வசத்தி பார்க்கிற ஒய்யாரம்மா என் மனச பக்குவமா கேட்கிற. ஏனா நான் என்ன குளிக்கவே இல்லையே. பாசி மணியா அவ சிரித்தாளே, ஊசி வலைய அவ விரித்தாளே, உசுரா உன்ன வரவா நான் எழுதி வரவா, கோயிலாய உசுர நான் எழுதி தரவா, ஒண்டி வில்லு புருவத்தை வசத்தி பார்க்கிறா, பொய்யாரம்மாய மனச பக்குவமா கேட்கிறா, கொல்லூர் கழுகா உள்ளார பறந்து என் நெஞ்ச உசுப்புதே.
கல்லூரும் பனையா தன்னால வளர்ந்து என்ன நீ வளைக்கிறியே, நான் ஒத்த சொல்லு சொல்ல தவிக்கிறேன், நீ ஒன்ன எண்ணி வாழ துடிக்கிறேன். நான் ஒத்த சொல்லு சொல்ல தவிக்கிறேன், இனி ஒன்ன எண்ணி வாழ துடிக்கிறேன். நானா நானா தராரரி தரராரரி, அத பாதம் மறந்த பட்டாம்பூச்சி நான் தானே, ஓம் பாத பார்த்து மறந்து நின்னேனே. ஆட பாத மறந்த பட்டாம்பூச்சி நான் தானே, ஓம் பார்வைப்பட்டு என்ன மறந்து நின்னேனே. ஒண்டி வெள்ளி புருவத்தை ஒசத்தி பாக்குறா, பொய்யாரம்மாய மன்னத்தை பக்குவமா கேக்குறா. பாசி மணியா அவ சிரித்தாளே, ஊசி வளைய அவ விரித்தாளே. உசுரா ஒன்னு ஓரவா நான் நினைச்சி வரவா, உயிலாய உசுர நான் எழுதி தரவா. ஒண்டி வெள்ளி புருவத்தை ஒசத்தி பாக்குறா, பொய்யாரம்மா என் மனச பக்குவமா கேக்குறா. இப்ப பாத்தீங்கன்னா மத்த பாட்டு பாடினா காப்பிரைட் ஆகும், அதனால நம்ம சொந்த பாட்டே பண்ணிடுவோம். இது அழகான வரிகளை கொடுத்து வந்து லவ்லி லட்சுமணன், மெட்டமைத்து பாடியது உங்கள் Azeem Raja.